அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த்தியான tasty Mammu அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்த pondanni keerai koottu தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதாங்க சிகப்பு நிறத்திலான பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். தண்டு வந்து சிகப்பு கலர்லேயும் இலைகள் வந்து கிட்டத்தட்ட மருதாணி இலை வடிவிலையும் இருக்குங்க. இதில் என்ன பலன் கேட்டிங்கன்னா, வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை தணிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கண் நோய் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. கண்ணாடி போட்டிருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு மாதம் இந்த கீரையை எடுத்துகிட்டு வந்தால் நிச்சயமாக அவங்க கண்ணாடியே இல்லாமல் இருக்கலாம். வைட்டமின் சி சத்துக்கள் இதில் அதிகப்படியாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் பொலிவுக்கும் இந்த கீரை ரொம்பவே உதவும். இதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, கீழே இருக்கிற இலைகளை நல்லா சுத்தமாக எடுத்துட்டு கெட்டியாக இருக்கிற தண்டு பகுதியை நீக்கிடணுங்க. இந்த மாதிரி சன்னமாக இருக்கிற தண்டு பகுதி நல்லா வெந்து கொடுக்கும், தடிமனாக இருக்கிற பகுதி வேகாது. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற கீரைகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சுத்தம் செய்து வைத்த கீரைகளை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு 5 டீஸ்பூன் அளவில் சமையல் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவில் கடுகு, ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்திட்டு 6 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கின பின்னாடி ஒரு கை அளவு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரைகளை சேர்த்தி வெங்காயத்து கூட சேர்த்தி நல்லா ஒரு தடவை கிளறி எடுத்துக்கலாங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கீரை நல்லா வெந்த பின்னாடி 50 கிராம் அளவில் பாசிப்பருப்பு இன்றைக்கி நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. வெந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கால் மூடி அளவு தேங்காய், 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் அளவில் சீரகம், கால் டீஸ்பூன் அளவில் மிளகு சேர்த்தி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அரைச்ச பேஸ்ட்டை கீரை கூட போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான pondanni keerai koottu தயாருங்க. இதுக்கு இன்னமும் ரிச் டேஸ்ட் வேணுங்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவில் நெய் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆன் பண்ணி இருக்கும்போது நெய் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டாங்க. சுடு சாதத்தில் நம்ம இந்த pondanni keerai koottu சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரோட்டி சப்பாத்தி கூட சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை அதிக அளவில் கிடைக்காது. கிடைச்சா கண்டிப்பாக விடாதீங்க. வாங்கி இதே போல் சுவைத்து உங்கள் அனுபவங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டேஸ்டி மம்முவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.